திராவிட முன்னேற்ற கழகத்து மேல கடுமையான விமர்சனத்தை விஜய் முன் வச்சுட்டு போயிட்டாரு. இன்னொரு பக்கம் ஆதவ அர்ஜுனாவும் கூட அதே மாதிரியான விமர்சனத்தை தான் வச்சிருக்காரு. எப்படி இதை திமுக எதிர்கொள்ள போகுது அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
அதாவது ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பித்து வருகிறார் என்று சொல்லும்போது நடத்தப்பட்ட விவாதமும், கமலஹாசன் கட்சி ஆரம்பித்து வருகிறார் என்று சொல்லும்போது அவரும் நடத்தப்பட்ட விவாதமும் ஏறக்குறைய எப்படி ஆகிப்போனதோ அதுபோல் விஜய் அவர்கள் வருகிறார் என்பதை பற்றி நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, 41 நாளோ 48 நாளோ ஆயிருக்கு. ஏற்கனவே ஆரம்பித்தார், அப்புறம் ஒரு வருஷம் லீவ் விட்டார், பார்லிமெண்ட் தேர்தலுக்கு வந்து லீவ் விட்டுட்டு போயிட்டார். திரும்ப இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு திமுகவை மாற்றணும். அதனுடைய உள்ளடக்கம் திமுகவை அதிக ஆட்சியிலேருந்து அகற்றணும், அவ்வளோதான் மேட்ரு. அதில் வந்து இந்த தனுஷ் ஒரு படத்தில் வந்து அவர் போகட்டும், யார் நம்ம விஜய் வந்து களத்துக்கு போகட்டும், மக்களை சந்திக்கட்டும், மக்கள் மன்றத்தில் கருத்துக்களை முன்வைக்கட்டும், மக்கள் ஏற்றுக்கொண்டு அவர் கட்சி தலைவராக அல்ல அவர் எம்எல்ஏவாக அவர் முதலமைச்சராக வந்தால் யாரும் தடுக்க போவதே கிடையாது. அது வந்து மக்கள் தீர்ப்பு, அது அதுக்கு எல்லாரும் தலைவணங்கி தான் ஆகணும். அது விஜய் முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அது மக்கள் தீர்ப்பு அது அப்படின்னு அது ஒரு முடிவுக்கு வருதா அப்படிங்கிறது என்ன. நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஜனங்கள்கிட்ட போகட்டுமே, அவரே ஏன் கிடந்து உருள்றாருங்கிறது தான் கேள்வி. நீங்கள் மக்கள்கிட்ட போங்க, மக்கள் நம்பிக்கையை பெறுங்க, அதிகாரத்தை கைப்பற்றுங்க, வாழ்த்துக்கள். ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் ஒரு ஆட்டோ வாங்கி வச்சிருக்கிறேன், அந்த ஆட்டோவில் கம்பல்சரியாக எல்லாரும் ஏறுங்கன்னு அடித்து ஏற்றுறது இருக்குல்ல, அது என்ன வகையில் அது நியாயம்னு தான் கேள்வி எழுகிறேன். ஒரு கட்சி உங்கள்கிட்ட வேண்டவே வேண்டாங்குது, இல்லை அந்த கட்சி எங்ககிட்ட தான் வரும் அப்படின்னு நீங்கள் பேசுறீங்கன்னா நீங்கள் யார், உங்களுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு இருக்குது, அதை நிரூபிங்க. முதல்ல களத்துக்கு போங்க, நிரூபிங்க. நிரூபிச்சுட்டு வந்து மக்கள், விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு, மக்கள்கிட்ட போனார், எனக்கு 10% மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்னு சொன்னார், அதிமுகவோட போய் கூட்டணி வச்சார், எதிர்கட்சி தலைவரானார். இதெல்லாம் அவர் எடுத்த ஸ்ட்ராட்டஜி. விஜய் அது மாதிரி ஒரு முடிவெடுத்து போகட்டுமே. ஏன் நீங்க அதுவே நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற அதிக அளவுக்கு வர்றாருன்னு சொன்னா பார்லிமெண்ட் தேர்தலே அவர் தன் பலத்தை காட்டியிருக்கலாம், அவர் நின்றிருந்திருக்கலாம். ஏன் அவர் நிற்காம போனாருங்கிறது கேள்வி.
தனியா போனா மாட்டிப்பார் சார்.
இதெல்லாம் இருக்கு. ஆனா என்னன்னா, விசிகா என்ற அரசியல் கட்சி அது தெளிவா முடிவெடுக்குது, நாங்கள் கொள்கை அளவில் திமுகவோடு, திமுக உருவாக்கி அந்த கூட்டணியோடு நாங்கள் தொடர்கிறோம். அது மதச்சார்பின்மைக்கானது, சமூக நீதிக்கானது, பெண் விடுதலைக்கானது, அனைவருக்குமான வளர்ச்சி என்பதை நோக்கியது. அந்த அந்த கூட்டணி தொடர்கிறது. அதில் எங்களுக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை, சனாதன எதிர்ப்பை கொண்டது, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு. இப்ப அதுக்கு பின்னாடி இல்லை அவங்க கிட்ட தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து யாருடைய தேவையவோ நிறைவேற்றுவதற்கு விஜய் முயற்சிக்கிறாரோ என்ற கேள்வி எழத்தான் செய்யும். அந்த கேள்விக்கு நிதானமாக பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டியிருக்கு. பிரவீன் காந்தி அவர் வந்து பேசியது இருக்குல்ல, அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு பார்ப்பனிய கருத்தியலுக்கு எதிராக அண்ணா கொண்டு வந்த மாற்றம், அது அரசியல் கட்சி congress என்ற அளவில் அல்ல. அந்த பார்ப்பனிய கருத்தியல் தான் தமிழ்நாட்டில் 67 இருந்து இங்க நீடித்து நிலைத்து நிற்கிறது. அதனாலதான் தமிழ்நாட்டில் பார்ப்பனிய ஆதிக்கம் மற்ற ஒரு
காமராஜ் பார்ப்பனராங்க?
பார்ப்பனரா ஐயா?
அமைச்சரவை அமைக்க முடிகிறது. கொஞ்சம் இருங்க.
காமராஜ் பார்ப்பனரா?
யாரு?
காமராஜ் அவர்கள் பார்ப்பனரா?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
காமராஜ் தானங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாரு.
காமராஜர் வீழ்த்தி விட்டு தானே அண்ணா வந்தாரு.
பக்தவச்சலம் ஐயா பார்ப்பனரா?